தமிழகத்தில் வரும் மே மாதம் 16-ஆம் தேதி நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் 100% வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் நாகப்பட்டினம் புதிய கடற்கரையில் அங்கு திரண்டிருந்த பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் முன்பாக பாராசூட்டில் பறந்து வாக்களிக்கும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார்.
100% வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மோட்டார் சைக்கிள் ரேலி நடைபெற்றுள்ளது. அதன் தொடர்ச்சியாக நாகப்பட்டினம் கடற்கரையில் பேராகிளைடிங் மூலமாகவும் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நாகப்பட்டினத்தில் உள்ள பல்வேறு கல்லூரி மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற மே 16 அன்று அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும் வந்து 100% வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேராஷூட்டில் விழிப்புணர்வு முகாம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கும் வாக்களிக்கணும் அப்படின்னு. 18 வயசு பூர்த்தி அடைஞ்ச அனைவருமே வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
நாகை மாவட்டம் திருவெண்காட்டில் பொதுமக்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரசு ஆரம்ப பள்ளியில் துவங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று அண்ணா சிலை அருகே நிறைவடைந்தது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் துண்டு பிரசுரங்களை தேர்தல் அதிகாரிகள் வழங்கினர். மேலும் சேர்க்காடு அரசினர் மேல்நிலைப் பள்ளி எதிரில் மகளிர் திட்டத்தின் மூலம் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் பங்கேற்ற 100% வாக்கு மற்றும் தேர்தல் நாள் மே 16 என்ற ரங்கோலி கோலங்களை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு பொதுமக்களிடையே தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தூத்துக்குடியில் வாக்களிப்பதன் அவசியத்தினை வலியுறுத்தி கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் பேரணியாக சென்றதுடன் மனித சங்கிலி விழிப்புணர்விலும் ஈடுபட்டனர். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் தொண்டமாந்துறை கிராமத்தில் ஏரியில் 100 நாள் வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.